அன்புடையர் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு, அதாவது ஆண்கள் உறுப்பினர்கள் இருபத்தைந்து வருடம் கடந்திருக்க வேண்டும். அதேபோல் பெண்கள் உறுப்பினர்கள் இருபது வருடம் இருபது வருடம் கடந்திருக்க வேண்டும். அவர்களுக்கு நம்முடைய சங்கத்தின் சார்பாக மாதந்தோறும் பத்து உறுப்பினர்களுக்கு ரூபாய் மூவாயிரம் உறுப்பினர் உரிமை தொகை என்று வழங்கி கொண்டிருக்கிறோம். அதேபோல் இந்த மாதம் ஜூலை மாதத்தில் பத்து உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. முதலாவதாக அஹ், Vijayakumar, roll number eight nought four. அவர் இன்னும் வரல, வந்ததுக்கப்புறம் அந்த பைசா அவர்கிட்ட கொடுக்கப்படும். இரண்டாவதாக G Ravindran, roll number five nought one. G Ravindran வந்திருக்கார்ல? இல்ல. அதனைத் தொடர்ந்து என் பாலசுப்ரமணியம், அப்படியே இருங்க, அங்கே இருங்க, இருங்க போதும். என் பாலசுப்ரமணியம், ரோல் நம்பர் எழுபது. அவர் வந்து கோயம்புத்தூர் கோர்ட்டில் இருக்கிறதுனால அவர் அக்கௌண்ட்டை டெபாசிட் பண்ண சொல்லியிருக்காரு, அல்லது நேரில் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவர்கிட்ட நேரில் கொடுக்கப்படும். அதனைத் தொடர்ந்து பி கே பரமேஸ்வரன் அம்மா.
ரவீந்திரன்.
Ravindran, P K Ravindran, roll number five one two. அவர் வந்திருக்காரா? பி கே ரவீந்திரன் வரல, வந்தவொடனே அவர்கிட்ட வழங்கப்படும். அதே போல் V K Balaraman, roll number seventy four, அவரும் வரல. அதே போல் roll number K Ravindran, roll number five nought two. அவர் வந்து ரொம்ப வயசானவர். அவர் வந்து அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்காரு, டெபாசிட் பண்ண சொல்லியிருக்காரு. இந்தியன் பேங்க் அக்கௌண்ட் நம்பர், அந்த அக்கௌண்ட் நம்பர் வந்து டெபாசிட் பண்ணப்படும். அதே போல் we Chandrasekaran, roll number ninety, நம்முடைய சங்கத்தின் துணைத் தலைவர் அவர்கள் வழங்குவார். சந்திரசேகரன். அதனைத் தொடர்ந்து B Gopi, roll number one fifty one, நம்முடைய செயற்குழு உறுப்பினர் மூவரும் சேர்ந்து வழங்குவார்கள் அவர்கள். அதே போல் S Govindan, roll number one fifty one, அவர் வரல, வந்தவொடனே வழங்கப்படும். Ganapathi, roll number one seven zero, அவரும் வந்தவொடனே வழங்கப்படும். ஸோ மூணு பேர் வந்திருக்காங்க பத்து பேரில். மீதி ஏழு பேரில் வந்து ஒருத்தருக்கு பேங்க் டெபாசிட், மற்றவங்களும் இதுக்கப்புறம் வந்தாங்கன்னா ஒருத்தருக்கு தான் ஒவ்வொருத்தராக அவங்களுக்கு வந்து உறுப்பினர் உரிமை தொகை ரூபாய் மூவாயிரம் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.